بسم الله. السلام عليكم ورحمة الله وبركاته, وبركاته. الحمد لله الحمد لله الذي من قدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى وقال النبي صلى الله عليه وسلم وإنما لكل امرئ ما نوى أو كما قال عليه الصلاة والتسليم ولكن يقولون ان الله يقولون ان அருமை நாயகம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உமத்துமார்களே ரப்பு சுபகானா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மா உடையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய எல்லோரையும் அல்ல கபூல் செய்திருள்வான் ரப்பினுடைய மேலான யுதாவையும் பொருத்தத்தையும் நம்முடைய வாழ்க்கை நோக்கமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லர் முகமதுல்லா பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகின்கள் அருளாளர்கள் நல்லவர்கள் நாதாக்கள் வலிமார்கள் அவர்களுடைய மேலான அடிச்சுவட்டிலே நம்மையும் நம் சந்ததிகளையும் வந்தா தகவல் செய்த கண்ணியமிக்க முமின்களே உலகத்திலுள்ள முமின்கள் ஒவ்வொரு வருடத்திலும் ஏதாவது நிலையான சில நல்ல அமல்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும் ஈமானும் சாலிகான அமல்களை கொண்டும் ஏவப்பட்டவர்கள் நாம் அதனால் உலகத்தில் வாழக்கூடிய ஓமீன்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ ஆனால் ஏதாவது சில அமல்களை சில நல்ல செயல்களை சில நல்ல குணங்களை வாழ்க்கையில் அவர்கள் நிச்சயமாக அவர்களிடத்தில் இருக்கத்தான் செய்யும் ஆனால் மார்க்கம் நமக்கு ஒரு அதவை கற்றுத் தருகிறது என்ன உயர்ந்த செயல்கள் நம்மிடத்தில் இருந்தாலும் எந்த உயர்ந்த குணங்கள் நம்மிடத்தில் இருந்தாலும் எப்படிப்பட்ட உயர்வான நிலைகள் நம்மிடத்தில் இருந்தாலும் கூட நம்மை பொறுத்தவரையிலே நான் ஒரு சாதாரணமானவர் என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று எண்ணக்கூடிய இந்த இயல்புதான் ஒரு மனிதனை நிச்சயமாக உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்லும் என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறார் உலகத்துல ஒரு ஆள்கிட்ட ஒரு செயல் இருக்கலாம் சில பேர் நியமமா தொழுகையில் இருக்கலாம் சில பேர் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சதக்கா செய்ய வேண்டும் என்று இருக்கலாம் சிலவே ஒவ்வொரு நாளும் ரப்பின் முன்னால் கண்ணீர் வடித்து அவர்கள் அழுது கேட்கக்கூடிய துவாவை நப்பிடத்தில் வைக்கலாம் தங்களுடைய வாழ்க்கையில் நியமமாக குரான் பழக்கமாக வைத்திருக்கலாம் சிலர் இன்பம் பெற்று பெற்றிருக்கலாம் அதுபோல எத்தனையோ நல்ல தன்மைகள் குணங்களிலே பலர் உபகாரம் உள்ளவர்களாக இருப்பார்கள் எத்தனையோ நல்ல குணங்கள் செயல்கள் வாழ்க்கையில் பற்றி நடக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள் ஆனால் எந்த உயர்ந்த தன்மை நம்மிடத்தில் இருந்தாலும் மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய கற்றுத்தரக்கூடிய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால் அவங்க என்னை விட கூடுதலா இருப்பாங்க என்ன விட இவங்க உயர்வா இருப்பாங்க என்ன விட இவர் மிக்கவரா இருப்பார் என்றுதான் மற்றவர்களை என்ன வேண்டுமே அல்லாது நாம் நான் யாரு தெரியுமா நான் நினைச்சால் நான் அப்படி ஆனால் என்னிடத்தில் அப்படி என்று நம்மை நாம் நம்முடைய மனதால் எண்ணிக்கொள்ளக்கூடிய அந்த எண்ணங்கள் இருக்கிறதே நம்மை அதல் கொண்டு கொண்டு செல்கிறது கன்னியத்துக்குரிய உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் வலியெடுக்கிறான் ஆனால் அல்லாஹ் குரான் சொல்றான் இந்த கைதைத்தானுக்கானுடைய சூழ்ச்சி ரொம்ப பலகீனமானதுங்கிறான் தான் அவன் தான் பகிரங்கமான விரோதின்னு குரான்லயே சொன்னான் ஆனால் சைத்தானுடைய சூழ்ச்சி ரொம்ப பலகீனமானது அவன்தான் பெரிய விரோதி உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹ் அவனுடைய அந்த சூழ்ச்சி என்பதெல்லாம் பலகீனமானதுன்னு எதை அடிப்படையா வச்சுருப்ப சொல்றான்னா நப்சை அடிப்படையாக சொல்ற ஏன்னா சைத்தான் துன்யால எல்லாரையும் கெடுக்கிறான் ஷெய்தான் கெட்டது அவன் நப்சால நீ யாரு தெரியுமா உன்னை அல்லா எப்படி படைச்சான் தெரியுமா நீ எவ்வளவு செய்து செய்திருக்கிறாய் தெரியுமா என்று தன்னை தானே பெரிதாக கருதி கொண்டதனுடைய விளைவுதான் அவன் அழிந்தான் நாசமானான் இழிவானான் என்பது வரல கணி திருக்குரியவர்களே நமது உயிரினும் மேலான கண்மணி முகமதுல்லாஹி சல்லாசலு சொல்வார்கள் சலாசன் முகனிகார் மூன்று விஷயங்கள் உங்களை அழிவிலே கொண்டு போய் ஆழ்த்திவிடும் மூன்று விஷயங்கள் உங்களை அழிவிலே கொண்டு போய் ஆழ்த்திவிடும் சலாசன் முகனிகார் ஒன்று கஞ்சத்தனம் இவா ஹரீசரை விரிவாக இருக்கிறது கஞ்சத்தனம் என்பது உங்களை நிச்சயமாக அழிவிலே கொண்டு போய் ஆழ்த்திவிடும் ரசூல் சொல்லி காண்பிப்பார்கள் மனோ மனோ இச்சை ஆசைகள் ஆசைகளும் இச்சைகளும் உங்களை கடைசியில் இழிவிற்கும் அழிவிற்கும் கொண்டு போய் ஆழ்த்திவிடும் அல்லா நம்மை பாதுகாத்திருக்க வேண்டும் அதனாலே கஞ்சத்தனம் என்பதும் ஆசையும் மனோ இச்சையும் உங்களை அழித்து ஆழ்த்தி விடுவது போல மூன்றாவது சொன்னார்கள் ஒரு மனிதன் தன்னை பெரிதாக கருதி கொள்வது தன்னை தன்னை ஒரு மனிதன் பெரிதாக கருதி கொள்வதற்கே அவன் அழிந்து போவான் நஷ்டப்பட்டு போவான் என்று கண்மணி சொல்லிக்காங்க நன்மையான பெருமக்களை அதனால நல்ல அமல்கள் எல்லாம் செய்யணும் எஹலாசா செய்யணும் அல்லாவுடைய பொருத்தத்தின் நோக்கமா கொண்டிருக்கணும் எல்லா விதமான நல்ல குணங்களையும் செயல்களையும் பற்றி நடக்க வேண்டும் ஆனால் நான் சாதாரணமானவன் என்ற ஒரு எண்ணம் இந்த உலகத்துல நபிமார்களுக்கு பின்னால் அஃதோல் நம்பியா நபிமார்களுக்கு பின்னால் உலகத்தில் ஆக சிறந்தவர்கள் அவர்கள் ஈடாக யார் வரை முடியும் இந்த உலகத்தில் அவர்களுக்கு ஈடாக யாரை சொல்ல முடியும் அல்லாஹுடைய ரசூரோடு கோயில் ஒன்றி திருந்தவர்கள் அவருடைய சஹாபிய தென்மது குரானை கொண்டு ரிசுப்படுத்தப்பட்டிருக்கிறது உங்க சஹாபியான் சந்தேகப்பட்டு மறுத்தா குபூர் வந்து ஒரு மனிதருக்கு அசாஹிபில் சல்லாஹ் குகையில இருந்த தோழர் என்று குரான் அவர்களை பற்றி சொல்லி காண்பிக்கக்கூடிய ஒரு நிலை அருமையானவர்களே சொர்க்கத்தை கொண்டு சோபனம் செல்லப்பட்டுகளில் முதன்மையானவர்கள் சித்தியை கொலை பறவர்கள் எல்லோருடையிலும் உயர்ந்த அவர்கள் ஆனா அவங்கள பத்திர சொல்ராம்கள் சொல்றாங்க கேளுங்க மன் அராத ஐயந்துறையிலா மையத்தின் எம் சி அலா மஜிஹில்லர் பல் எலங்குறையில் அபீபக்கள் சித்தியன் உலகத்தில் யாராவது நடந்து போகக்கூடிய மையத்தை பார்க்கணும்னு சொன்னா ஸ்வீக் பாருங்கன்னு சொன்னாங்க நடந்து போகக்கூடிய ஒரு மையத் தன்னை பெரிதான் கருதி கொள்ளவில்லை தான் சாதாரணமான நிலையில சாதாரணமான நிலைகளே மதீனாவுல ஒரு லிஸ்ட் இருந்துச்சான் அதாவது யாராவது முக்கியமான ஒரு தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு அதுல எழுதி வைப்பாங்க இந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு நான் போய்கிறேன் பக்கத்துல யாராவது எழுதிட்டு அந்த வேலைக்கு அவங்க போயிருவாங்க யாருக்கு என்னன்னு தெரியாது இல்லையா அதனால உங்களுடைய தேவை குடும்ப தேவையோ பொருளாதார தேவையோ வாழ்க்கையில் கஷ்டமோ ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அதுல எழுதி வைப்பாங்க இவர் இந்நாளுன்னொன்னு அந்த இடத்துக்கு போய் அந்த வேலையை பார்க்கறதுக்கு ஒவ்வொரு ஆட்களும் போவாங்களோ உமர்லாம் அதற்கு அந்த லிஸ்ட அதுல நான் வயதான நிலையிலே ஊரை விட்டு அப்பால் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திலே யாரும் எனக்கு உதவி செய்யலாத இடத்தில் நான் இருக்கிறேன் எனக்கு ஏதாவது பணிகள் தண்ணி எடுப்பது உட்பட காரியங்கள் செய்யறதுக்குலாம் ஆட்கள் இல்லைன்னு ஒரு அம்மா சார்பா எழுதி வைக்கப்பட்டிருக்கு உமர்லா தாரன் சரி போவன்னு நேரம் அங்க போனாங்க அங்க போய் பார்த்து அவங்கள்ட்ட போய் கேட்டாங்களாம் அவங்க சொன்னாங்களாம் இல்லையே அதுக்கு என்ன ஆள் வந்து கரெக்டா நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த இடம் காலியா இல்லாம இருக்குதுன்னாங்களாம் அந்த இடம் காலியா இருக்குது எனக்கு அதெல்லாம் தெரியாது நாலு வயது முதிர்ந்த நிலையில் இருக்கிறேன் ஆனா இங்க வந்து ஒரு ஆள் இந்த வேலையை கரெக்டா செய்துட்டு இருக்கிறாங்க எப்ப வருவாங்க காலையில வருவாங்க சரி பாத்துருவோம் யாருன்னு பாத்துருவோம் அப்படின்னு உமர் தரன் காலையில போய் என்னன்னு அதை பாக்குறதுக்காண்டி போனா ஒண்ணு தெரியல இவங்களுக்கு போய் கேட்டாங்க அவர் அப்பறே வந்துட்டு போயிட்டாருட்டாங்கலாம் அப்பறே வந்துட்டு போயிட்டாருன்னு சொன்னாங்களா அதுக்கு முன்னால தஜூரத்துக்கு போய் பார்த்தாங்க அப்ப அந்த அம்மா வந்துட்டு போயிட்டாங்களே கடைசி ஒண்ணு ராத்திரி பூரங்க இருந்து என்ன நடக்குது யார் வர்றா பார்த்தே ஆகணும் ஒவர்தானும் தங்கி இருந்தார்கள் தங்கி இருந்து பார்த்தால் செய்த அபூ பக்கர் சித்திகளுத்தரன் அவர்கள் வந்து அந்த வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணி தண்ணி எடுத்து வச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு சத்தம் இல்லாம போயிட்டாங்க வயது முதிர்ந்த நிலையில் அவர்களுக்கு இவங்க நாட்டினுடைய ஜனாதிபதி என்று கூட தெரியாது எந்த ஒரு காரியத்தையும் வெளிப்படுத்தாது அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்திற்கு உருவான அதுல சித்தியக்கு அக்பரை சல்லா சொல்வார்கள் உலகத்தில் யாராவது ஒரு மையத்து நடந்து போகுதுன்னு பார்க்கணும்னா சித்திய எவ்வளவு பணி பணித்திருப்பாங்க தன்னை பற்றி ஒரு சாதாரண நிலை ஆனால் அவர்களுக்கு அவர்களை பற்றி குரான் வயத்து எத்தனை இறங்கி இருக்கிறது அவர்களை பற்றி சல்லா செலம் என்னவென்னு சொல்லியிருக்கிறார் இந்த நம்முடைய நிலை அந்த பெருமக்களோடு ஒப்பிடும் பொழுது எப்படி இருக்குதுன்னு கொண்டால் நம்ம உயர்வோம் வேற விஷயம் துவா வந்து வருகிறது என்னுடைய பார்வையில என்ன சாதாரணமாக்குறே என்னுடைய பார்வையில என்னை சாதாரணமாக்கு மக்களுடைய பார்வையில் என்னை கண்ணியமாக்கு மக்களுடைய பார்வையில் என்னை பெரியவனாக நான் என்னை பொறுத்து என்னுடைய அமல்களை கொண்டோ குணங்களை கொண்டோ செயல்களை கொண்டோ என்னை நானே பெரிதாக கருதி கொள்ளக்கூடிய நிலையில் இருந்து பாதுகாத்தர வேண்டும் என்று செய்துனா உமனுவின் சத்தாம துவாக்கிறாங்கன்னா அருமையானவர்களே வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஒரு பாடத்தை அந்த பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார் அவங்க எல்லாம் வாழ்க்கையில் குறைந்து போனவர்களா வாழ்க்கையில் அவர்கள் எல்லா நிலையிலும் உயர்ந்தவர்கள் காலமிந்தா இந்த உலகத்திலே ஹிதாயத்தின் முன்னோடிகள் அவர்களைப் போல் ஈமான் கொண்டால் அவர்களைப் போல் ஆமனு பிமித்திலையும் ஆமன் தும்பி அவர்களை போல் ஈமான் கொண்டால் நீங்க ஹிதாயத்தினுடைய முழுமை முழுமை என்று அல்லா சொல்லக்கூடிய அளவிற்கு அப்படி ஹிதாயத்தின் கேந்திரங்களாக ஈமானுடைய உருவகங்களாக வாழ்க்கையின் நல்ல முன்னோடிகளாக தன்னுடைய நபியின் தோழர்களாக அல்லாஹத்தால் ஆக்கி கொடுத்த நன்மக்கள் அந்த பெருமக்கள் அவருடைய வாழ்க்கையில் நமக்கு பெரிய பாடம் அதை கற்றுக் கொடுத்தவர்கள் கண்மணி முகமது ரசூல்லா சந்தாசன் பதிரு யுத்தம் குறையந்த அளவிற்குத்தான் வாகனங்கள் பொருள்கள் எல்லாம் இருந்தது மூணு பேருக்கு ஒரு ஒட்டகம் என்று பிரித்து வைத்திருந்தார்கள் செல்ல செல்லுவதற்கு அருள் இல்லாத இன்னொரு சஹாபி மூணு பேரும் சேர்ந்து ஒரு ஒட்டகம் கொஞ்ச நேரம் நீங்க மேலே ஏறி வரணும் அப்புறம் நான் கீழே இறங்கிடுவேன் அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் மேலே ஏறுங்க ஒரு ஆள் கீழே இறங்கிருவாங்க இப்படி மாறி மாறி ஒட்டகத்துக்கு வேதனை இருக்கக்கூடாது நடக்கிறவங்களும் முழுசா சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக மாறி மாறி பயணம் செய்யணும் கொஞ்ச நேரம் கீழே நடந்து வரணும் சொல்லி சொல்லாம் நடந்து வர்ற கட்டத்துல அந்த ரெண்டு பேரும் நாயகம் நீங்க நடந்து வர வேண்டாம் நீங்க இருங்க நாங்க வேணா மாத்தி மாத்தி ஆளாளுக்கும் இறங்கி மேல ஏறி அப்படி வேணா வர்றோம் அக்குவா மின்னி நீங்க ரெண்டு பேரும் என்ன விட பலசாலியான ஆளும் இல்ல அல்லாவுடைய உரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கூலியை விட்டும் தேவையற்றவனும் அல்ல நான் அல்லா உடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கூலினும் ஒன்னு கூலி எல்லாம் வேண்டாம் அப்படி உள்ள நிலையில் உள்ள ஆளும் இல்ல உங்களை விட கூலியின் தேட்டம் உள்ளவன் நான் உங்களை விட வலுவானவன் நான் அதனால நான் கீழறங்கி நடக்கிற நேரத்தில் கீழறங்க நடப்பேன்னு சொன்னான் இப்படி எல்லா உயர்நிலையில் இருந்தாலும் கூட தன்னை சாதாரணமாக தன்னுடைய நர்சுலத்தில் சாதாரணமாக கருதக்கூடிய ஒரு பண்பு பூமி நடத்தில் வந்தது என்று சொன்னால் நிச்சயமாக உயர்வடைவார் வாழ்க்கையில் நஷ்டப்பட்டவர்கள் எல்லாம் தன்னை பற்றி பெருமிதமான அளவுக்கு மீறிய தன்னை பற்றி அந்த எண்ணங்கள் தான் அவர்களை கீழ் நிலையில் ஆக்கியது என்பதை பார்க்கிறது ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வரும் பொழுது மகத்தான வெற்றி உமர் அல்லாத்தானுடைய காலம் பெரிய வெற்றி ஏராளமான கனிமத்தினுடைய பொருள்கள் உமர்ல்லாத்தான எல்லாரையும் பள்ளி கூப்பிட்டாங்க எல்லாரும் வந்தாங்க பக்கத்துல வாங்க எல்லாரையும் நெருங்கி உட்கார சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா காய்ந்த ரொட்டி துண்டுகளையும் பேரி சாப்பிட்டு வாழ்ந்த சாதாரணமானவன் இந்த உமர் சரி போயிட்டு வாங்கிட்டாங்க என்னங்க எல்லாரையும் கூப்பிட்டு அது ஜெயித்து பல விதமான புற பல புறங்களில் இருந்து வெற்றியும் மகத்தான கணி மற்றும் ஏராளமான நிலைகள் வரும் பொழுது உமருடைய உள்ளத்தில் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பழைய காலத்தை நான் நினைத்து பார்க்கிறேன் நான் ஒரு சாதாரணமான சொன்னார் அப்படிப்பட்ட எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளக்கூடிய காரியங்களை உருவாக்கினார் அருமையானவர்களே ரப்பினுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு எல்லா சகாநீருடைய வாழ்க்கைகளையும் இருக்கிறது வெளியூர்ல இருந்து வந்தார் மதீனாவுக்கு சல்லாஹரு அலிலல்லா அண்ணன் சந்திக்கிறாங்க யாருன்னு கேட்டாங்களா பார்த்து அவருக்கு தெரியல நீ யாருன்னு கேட்டாங்களா அதற்கு அழிவு அழிவு தாழ்வு சொன்னாங்களோ முஸ்லீம் அப்படின்ட்டாங்க நான் ஒரு முஸ்லீம் நம்மள்கிட்ட நீ யாருன்னு என்ன தெரியாதா என்ன தெரியாதான் பெரிய பட்டியல் போட்டுருவோம் முஸ்லிம்னு சொன்னாங்களும் ஆணை இல்லாம முஸ்லீம் நானும் ஒரு முஸ்லீம் சொன்னேன் தன்னை பற்றிய சாதாரண அதை கூட பெருமையா நினைக்கல ஓ நம்ம ரொம்ப பணிவாகிக்கிட்டோம் அப்படின்னு கூட பெருமையா நினைக்கல தன்னை சாதாரணமாக கருதக்கூடிய இந்த நிலை மற்றவருடைய கண்களிலே கண்ணியமான நிலையிலே அல்லாவுடைய பார்வையில் அவனுடைய பொருத்தத்தை பெற்றக்கூடிய நிலையில் ஆக்க வேண்டும் என்றெல்லாம் அதிசல் துவாக்கள் வந்திருக்கிறது ஆனால் தன்னை பொறுத்து நம்முடைய உள்ளத்தில் யாருக்கும் வெளியில தெரியாது மனதால் உள்ள ஒரு காரியம் நம்முடைய உள்ளத்தை பொறுத்தவரையிலே நான் ஒரு சாதாரணமான நிலையில் உள்ளவன் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதே அதுதான் நம்மை மேன்மைப்படுத்தி காட்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது முதிர்ந்த கதிர்கள் விளைந்த பழங்கள் தலை சாய்ப்பதை போல முதிர்ந்த கதிர்கள் அதுவரை மேலே ஏறி நீக்கும் அது கனமாகிவிட்டால் தலை கவிழ்ந்து விடும் வாழை குடை தள்ளிவிட்டால் கீழே தாழ்ந்து விடும் அது மாதிரி ஒரு பக்குவமான நிலை என்று சொன்னால் நமக்கு எல்லா விதமான உயர்வுகளும் வருகின்ற நேரத்தில் நம்மை சாதாரணமாக காட்டிக்கொள்ளக்கூடிய எண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பதுதான் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்முடைய தீனியான உயர்வுக்கு காரணம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்க கன்னி நம்முடைய உள்ளத்துல நம்மளை பத்தி சாதாரணமா நினைக்கிறது என்ன செய்யணும் சாதாரணமான ஒரு நிலை நம்முடைய உள்ளத்தில் நம்மை பத்தி சாதாரணமா அதுக்கு என்ன செய்யணும் சில விதமான பயிற்சிகள் பெருமக்கள் நிறைய சொல்லுவாங்க முதல்ல அல்லாவுக்குண்டான திருநாமங்கள்ல சத்தார்னு ஒரு திருநாமம் இருக்குது குறைகளை மறைப்பவன் குறைகளை மறைப்பவன் என்று அல்லாவுடைய திருநாமங்கள்ல ஒரு திருநாமம் அந்த சத்தார் என்ற குணத்தின் காரணத்தினால்தான் அல்லாஹு தாலா நம்மிடத்தில் உள்ள குறைகளை வெளியிலே தெரியாமல் கௌரவாம்தான் நம்மளை நடத்தி வச்சிருக்கலாம் எத்தனை குறைகள் இருக்கிறது என்னிடத்தில் உள்ள குறைகளை போல் பல குறைகள் உள்ளவர்கள் இந்த உலகத்தில் கேவலப்பட்டார்கள் குறைபடுத்தப்பட்டார்கள் அதுபோல உள்ள பல குறைகள் இருந்தும் கூட சத்தாரான அல்லா மறைக்கக்கூடிய தன்மை கொண்ட அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கிற காரணத்தினால் நான் கௌரவமா இருக்கிறேன் நினைக்கும் அல்லாஹ் சத்தார் நான் என்னுடைய குறைகளை மறைச்சு எத்தனையோ குறைகள் இருக்கிறது நாலு பேருக்கு முன்னால் நல்லது செய்வோம் பாவத்தை குறைகளை யாருக்கும் தெரியாம தான் செய்வோம் என்ற காரணத்தினால் நான் கௌரவமாக இருக்கிறேன் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வேண்டும் அதே போல வாழ்க்கையில் நான் பெற்ற எதுவும் கல்வியானாலும் ஒரு அமலானாலும் ஒரு நல்ல காரியமானாலும் ஒரு சதக்காக கொடுக்கிறது கூட இளம்லாம் என் ரப்பு தந்தா ராக கொடுக்கிறேன் அந்த எண்ணம் வேண்டும் நாம் எதை கொண்டு வந்தோம் கொடுப்பதற்கு எதை கொண்டு வந்தோ பெற்றதெல்லாம் என் ரப்பு தந்தது என்ற ஒரு எண்ணம் அந்த ஒரு எண்ணம் மனதில் இருக்குமானால் நான் பெற்ற எதுவும் நான் பெற்ற எது உயர்வோம் அது வேலைகளாகட்டும் பணிகளாகட்டும் கல்வியாகட்டும் இபாதத்தாகட்டும் எந்த ஒரு வாழ்க்கையில் நான் பெற்ற எதுவுமே எண்ணம் இருக்குமானால் இந்த தன்ம வரும் சொல்றார் வாழ்க்கையில் பெருமக்கள் எல்லாம் அப்படித்தான் வாழ்ந்திருக்கிறார் அபு எசீத் இஸ்லாமி ரஹமத்துல்லா அவர்கள் வலிமார்கள் ஒரு சிறந்த ஸ்தானத்தை பெற்றவர்கள் அவங்க ஊர்ல மழை இல்லாம கடுமையான வறட்சி இருந்துச்சான் கடுமையான வறட்சி பல்வேறு நிலைகளிலே முயற்சி செய்தும் கூட வறட்சியினுடைய மாறக்கூடிய நிலை வறட்சியினுடைய தன்மை மாறக்கூடிய நிலையில இல்லை அபோசில்ல நினைச்சாங்களா நீ ஊர்ல இருக்கிறதுனாலதான் மழை பெய்ய மாட்டேங்க நீ ஊர்ல இருக்கிறதுனாலதான் இந்த மழை பெய்யல சும்மா பேருக்கு சொல்லல ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டான் ஊரை காலி பண்ணி இந்த ஊர் செழிப்பா இருக்கட்டும் என்ன போல பாவிகள் இருக்கிற காரணத்தினால்தான் இப்ப இருக்கிறதோ என்று அவர்கள் போனார்கள் வாழ்க்கையிலே ஒரு சாதாரண விலாயத்தில் இருந்து உயர்ந்த அந்தஸ்திற்கு அவர்கள் ஆனதற்கு இந்த காரணம் சொல்வார் வாழ்க்கையிலே வலிமார்களுடைய தர்ஜாவில் அபுதால்கள் என்பது உலகத்துல ரொம்ப கம்மியான வேறு தான் அந்த அபுதால்களில் ஒருவராக அதற்கு அபு இதில் விசாக ரமத்துல மாறியதற்கான காரணமாக பெருமக்கள் இதை சொல்வார் அருமையான பெருமக்களே கண்ணியமானவர்களே வாழ்க்கையிலே உயர்ந்த நல்ல அமல்களை அல்லாவுடைய பொருத்தத்தை நாடி இஹலாசான் முறையில் செய்ய வேண்டும் நல்ல காரியங்களை செய்வது உயர்ந்த குணங்களை பற்றி நடப்பது எல்லாம் அவசியம் ஆனால் எந்த காரியத்தை செய்தாலும் வெளியிலே பெருமைக்காக நான் யார் தெரியுமா ஓர் உள்ள அதை சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிலையோ மற்றவர்களுக்கு அதை பற்றி விளம்பி காட்டக்கூடிய ஒரு நிலையோ இல்லாமல் நான் சாதாரணமாக எத்தனையோ பேர் என்னை விட ஒரு அந்தஸ்து மிக்கவர்களாக உயர்வானவர்களாக சின்ன பிள்ளைகளை பார்த்தா பாவம் நான் வாழ்க்கையில ஒரு வயசாயிட்டான் ஆனா சின்ன பிள்ளைங்க பாவம் செய்யாதவர்கள் என்ன வேண்டும் நம்மையோட வயதான்களை பார்த்தால் என்னை விட கூடுதலான எத்தனை அமல்களை அவர்களை செய்திருப்பார்கள் என்று என்ன வேண்டும் பெருமக்கள் அப்படியெல்லாம் ஒரு பார்வை பார்த்தார்கள் உலகத்தில் சக மனிதர்களிடத்தில் மாத்திரமல்ல பிராணிகளையும் கூட பார்த்தார் இதுக்கெல்லாம் ஒரு ஹிசாப் இல்லையே இதெல்லாம் ஹிசாபில்லாம் முடிஞ்சு போயிருமே என்று பார்த்தார் சாதாரண மாணவர்களா தன்னை கருதினார் அவர்கள் எங்க வெளியில போனாலும் அவர்கள் யாராவது ஒரு பயிற்சிக்காரர்களை கண்டா உடனே வீட்டுக்கு கூட்டு கொண்டு வந்து நல்ல குளிக்க வச்சு முடியெல்லாம் ஒடுங்காக்கி சுத்தமா சோப்பு குளிக்க வச்சு சாப்பாடு எல்லாம் ஊட்டி விட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு கொண்டு போய் அந்த இடத்த விட்டு வருவாங்க அவன் ஒரு மாதிரி இருக்கிறான்னு நீங்க எங்க இந்த வேலை பாக்குறீங்க அவன் தான் கொஞ்ச நேரத்துக்கு அஞ்சு நிமிஷம் தட்டையை அழுகாக்கிடுவான் ஒரு மாதிரி லெவல்ல போறான் அவனுக்கு நீங்க கூட்டு கொண்டு சுத்தமா இது பண்ணா அவனுக்கு என்ன தெரியும் சொன்னா நான் அவரை பார்ப்பது அந்த கண்ணோட்டத்தில் அல்ல தியாமத்துல அல்லாஹ் குத்தாலா யாருக்குன்னா யாருக்கு புத்தி கொடுத்தானா அவங்களுக்கு தான் இவங்க எல்லாம் ஹிசாப் இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் என்ன சொன்னாங்க என்ன பார்வை அது ஹிசாப் இல்லாமல் கேள்வி சொர்க்கம் செல்பவர்கள் என்று பார்த்தார் கண்ணியமானவர்கள் அதனால இந்த உலகத்திலே நாம் அல்லாஹுடத்தில் உயர்ந்தவர்களா ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்மை சாதாரணமானவர்களாக நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் உயர்ந்த காரியத்தை செய்ய வேண்டும் அல்ல நமக்கு தந்திருக்கக்கூடிய தரத்திற்கும் நம்முடைய நிலைகளுக்கும் காரியங்களை செய்யணும் ஆனால் அவைகளெல்லாம் என் தப்பு தந்தது என் தப்பின் அருளால் என்ற ஒரு எண்ணத்தோடு நம்மை சாதாரணமாக கருதி கொண்டால் அல்லாம் நம்முடைய தரஜாக்களை உயர்த்துவான் என்பது சந்தேகம் இல்லை அல்லா தாலா அப்படிப்பட்ட ஈமானிய குணங்களை நமக்கு தந்தருள்வானா அல்லாவுக்கு பொருத்தமான நல்ல அமல்களை ஹலாசுடன் அவனுடைய அன்பை நோக்கமாக கொண்டும் அதிகம் அதிகம் செய்யக்கூடிய உயர்ந்த பக்குவத்தையும் பாக்கியத்தையும் தந்திருள்வானா நம்முடைய நர்சனத்தில் நம்மை சாதாரணமானவர்களாக மற்றவருடைய பார்வையில் நம்மை கண்ணியமானவர்களாக அல்லாஹுடைய கண்ணோட்டத்தில் அவனுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக நம் எல்லோரையும் ஆக்கியல் உரிவானாக ஆமீன் ஆமீன்